வண்டி அது நம்முடைய ஊரில். அதில் தான் பல மைல் தூரங்கள் பிரயாணம் பண்ணேன். உடம்பெல்லாம் வலி தான். ஆனாலும் ஜனங்களை பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உட்காரும்போது திரளான ஜனங்க இருக்கிறாங்க. ஒரே ஒரு மின்சாரம் விசதி ஓடுது, ஒரு சின்ன லைட் எரியுது. அதில் நூற்றுக்கணக்கான மக்கள் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஆராதனை முடியும் போது இரவு மணி 11. போக்குவரத்து இல்லை. ஜனங்களுக்கு அந்த ஐயாவை கேட்டு எப்படி போவாங்க? நடந்தே போயிடுவாங்க பாஸ்டர். என்னையா வீடே தெரியலையே. இல்லை, நடந்தவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. பெண்களை பார்க்கும்போது கையில் ஒரு கை குழந்தை, முதுகில் ஒரு குழந்தை இருக்குது, வயிற்றுல கூட ஒரு குழந்தை இருக்குது. இப்படி அவங்க அந்த ஆராதிக்கிறாங்க கர்த்தரை. அவங்களுடைய ஆராதனை, அவங்க துள்ளுவதும் அவர்கள் பாடுவதும், அப்படியே திடீர்னு ஆராதிக்கிறாங்க, திடீர்னு சாஷ்டாங்க விழுந்துடுறாங்க. அப்படியே அப்படியே முகம் குப்புற விழுந்து ஆராதிக்கிறாங்க ஆண்களும் பெண்களும். ஏன் தெரியுமா? வாஞ்சை. வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, மின்சாரம் இல்லை, இது போல் தொலைக்காட்சியெல்லாம் இல்லை, ஏசி கூட இல்லை. ஆனாலும் வாஞ்சாய் கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. ஏழ்மை ஒரு பக்கம், வறுமை ஒரு பக்கம். அங்கெல்லாம் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். நான் தங்கியிருந்தது ஒரு 3வது மாடி, மேலே தகர ஷெட்டு. பாவம் அந்த பெண்கள் 3 மாடிக்கு சுமந்து கொண்டு வருகிறார்கள், அந்த நான் குளிப்பதற்கும் அந்த மற்ற காரியங்கள் செய்வதற்கும். ஆனால் என்ன, இத்தனையும் பண்ணிட்டு 6 மணிக்கு சபையில் நிற்கிறாங்க. அதான் பெரிய காரியம். பல முறை நான் கொரியாவுக்கு போகிறேன். பல முறை ஏறக்குறைய ஒரு 600 பேர் சமைக்கிறாங்க அந்த பெண்கள். அதிகாலை 7 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட். அவங்க அதுக்கு இந்த 7 மணி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு 8 மணி 6 அத்தனை பேர் உட்காந்துருக்கிறாங்க. அதே போல் அடுத்த நாள் மத்தியானம் பகல் உணவு, அதை முடிச்சுட்டு உடனே பகல் உணவு முடிச்சுட்டு உடனே எல்லாம் 10 மணிக்கு சபையில் உட்காந்துருக்கிறாங்க. அந்த ஒருத்தர் கூட அந்த ஆராதனை மிஸ் பண்ணுறதில்லை. அத்தனை பேரும் சமைக்கிறாங்க, 600 பேருக்கு பரிமாறுறாங்க, பாத்திரத்தை கழுவுறாங்க. ஆனால் ஆராதனைக்கு ஒழுங்காக வந்துடுறாங்க. அது கர்த்தர் கொடுக்கிற வாஞ்சை. சொல்லுங்கள், வாஞ்சை இருக்குமானால் அவரே நிறைவேற்றி தருவார். ஆமேன். அப்படிப்பட்டவர்களுக்கு, அந்த வாஞ்சை உள்ளவர்களுக்கு தேவன் தம்முடைய கிருபைகளை கொடுக்கிறாராம். சொல்லுங்க, அந்த வாஞ்சையை படிக்கிற கேளுங்க. 19, வாஞ்சை நிறைவேறும் போது ஆத்துமாவுக்கு இனிதாயிருக்கும். அடுத்த குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு, அந்த வாஞ்சை உள்ளவர்களுக்கு தேவன் ஏராளமான கிருபைகளை தருவார். விசுவாசித்தால் ஆமேன்னு சொல்லுங்க. ஏராளமான கிருபைகளை தருவார். கவனிங்க, அதில் முன்னால் போட்டிருக்கிறேன். அதாவது கர்த்தருடைய கிருபைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த விருப்பம் இருக்கணும். ஆண்டவரே எனக்கு இன்னும் கிருபை தாங்க, இன்னும் எனக்கு கிருபை தாங்க. வயதானாலும், அது முதிர் வயதானாலும் முடியவே முடியல, அந்த விரும்புங்க. கர்த்தர் வாஞ்சைகளை அந்த நிருப்பை நிறைவேற்றுவார். அடுத்த வசனம் வார்த்தை போட்டிருக்கிறேன். அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். யோசிங்களேன். நான் அடிக்கடி நான் நினைக்கிறது உண்டு.